அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் முப்பதாவது வசனமும், லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் மூணாவது வசனம்.
அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டுப் போவீர்கள் என்றார்.
நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
மூன்று வசனங்களும் ஒரே காரியத்தை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று. ஆனால் மூன்றிற்கும் சி-, சிறு வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று, இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய ஒவ்வொருத்தங்களை பார்த்தும் தேவனாகிய கர்த்தர் ஒரு கட்டளையை கொடுக்கிறார். மனம் திரும்புங்கள் என்றதான ஒரு கட்டளை. எந்த விதமான சாக்கு போக்குமே சொல்லாதீர்கள், காரணங்களை காட்டாதீர்கள், நீங்கள் கண்டிப்பாகவே மனம் திரும்பி ஆக வேண்டும், அதனாலே நீங்கள் மனம் திரும்பிதான் ஆக வேண்டும், வேற வழியே இல்லைன்னு கட்டளையை கொடுக்கிறார். சரி, கட்டளை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டளையை ஒரு மனுஷன் மீறி நடப்பானே ஆனால் இந்த உலகத்திலே அவனுக்கு என்ன தண்டனை? கெட்டு போவீர்கள், நீங்களும் அப்படியே கெட்டு போவீர்கள். சிலோவாமிலே கோபுரம் விழுந்து மனிதர் இறந்து போறார்கள். காரணம் என்ன என்று கேட்கும்போது தேவனுடைய பாதுகாவல் இல்லை. அப்படியானால் நீங்க என்ன செய்ய வேண்டுமோ மனம் திரும்ப வேண்டும். அப்படியானால் இந்த உலகத்திலே மனுஷனுக்கு தண்டனைகள் உண்டு. சிலருடைய நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்பு காலத்திற்கு முன்பாகவே முந்திக் கொள்ளும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் மனம் திரும்ப வேண்டும், ஏன் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது? மனம் திரும்பாமல் இருப்பீர்களே ஆனால் இந்த உலகத்திலே இருக்கும்போது கூட அழிவும் நாசமும் எப்பொழுது வரும் என்று உங்களுக்கே தெரியாது. மூன்றாவது வசனம், மனம் திரும்பினால் உங்களுக்கு என்ன என்று. மனம் திரும்பி அதற்கு அடுத்தபடி உள்ளதான படிகளின்படி நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை அடைவீர்களே ஆனால் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே காரியம். ஒன்று, எனக்கு எப்படி இந்த உலகத்திலே வாழ வேண்டும், எந்த வழியை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும், எதன்படி நடக்க வேண்டும் என்றதான சந்தேகங்கள் யாருக்கு இருக்குமே ஆனால் அவர்களுக்கு வேதம் சொல்லுது, முதல் காரியம் நீ மனம் திரும்பு என்று. ஒரு கிறிஸ்தவன் என்று, கிறிஸ்தவள் என்று ஒரு மனுஷன் ஒரு மனுஷியை குறித்து சொல்ல வேண்டுமேயானால் முதல் படியிலே அந்த மனுஷன் மனுஷி கால் எடுத்து வைக்க வேண்டும். அடிப்படை கோட்பாடு கிறிஸ்தவர்களுக்கு அது என்ன? மனம் திரும்புதல். உங்களுடைய மனம் திரும்புதல் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு மனுஷனும் மனம் திரும்பிதான் ஆக வேண்டும். காரணம் என்ன? நீங்கள் வாழக்கூடியதான ஒரு காலகட்டமானது நிச்சயமற்ற ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், நிச்சயம் இல்லாத ஒன்றா இருக்கு, ஆபத்துக்கள் நிறைந்ததா இருக்கிறது, பயங்கரமான பாவங்கள் நிறைந்ததா இருக்கிறது, சடுதியிலே மரணம் மனுஷனை பிடிக்கக்கூடியதா இருக்கிறது.
அதனால்தான் கெட்டு போவீர்கள் என்று இருக்கு, அழிந்து போவீர்கள் என்று இருக்கு, உலகத்திலே உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று இருக்கிறது. யாருக்கு என்னது எப்பொழுது சம்பவிக்கும் என்றே தெரியாது. இந்த உலகம் ஆபத்துகள் நிறைந்த உலகம். நீங்க எவ்வளவுதான் கவனமா வண்டியை ஓட்டினாலும் சரி, என்ன நடக்குன்னு தெரியாது. நீங்க இந்த உலகத்துல எவ்வளவுதான் கருத்தா நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தாலும் யாருக்கு கேன்சர் வரும்னு தெரியாது, யாருக்கு சுகர் வரும்னு தெரியாது, யாருக்கு ப்ரெஷர் வரும்னு தெரியாது, யாருக்கு கொலஸ்ட்ரால் கூடுதல்னு தெரியாது, யாருக்கு என்ன எப்போ சம்பவிக்கும்னு தெரியவே செய்யாது. நீங்க வாழக்கூடியதான காலகட்டம் அப்படிப்பட்டதான ஒரு காலகட்டம். ஆனா நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்ப முதல் படி என்ன? மனம் திரும்பி இருக்கணும். ஏன்னா நிச்சயமில்லாத உலகம், ஆபத்து நிறைந்த உலகம், எது என்ன எப்போ சம்பவிக்கும்னு யாருக்குமே தெரியாது.